My dear masters, friends and gods, எல்லோருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குருமார்களான பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கும் பிஎஸ்எஸ்எம்முக்கும் மற்றும் பிஎம்சிக்கும் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஆன்மீக விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் non attachment, the wisdom of non attachment என்ற விஷயத்தை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். My dear masters, non attachment அப்படின்னா எந்த விஷயத்தும் மேலேயும் ஒரு பந்தம் என்பது இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ்வோம் பாருங்கள், அதுதான் நான் அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க மாஸ்டர்ஸ். நான் அட்டாச்மெண்ட் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை நெக்லெக்ட் பண்ணுறது கிடையாது. ஐயையோ இட்லி, சாம்பார், வடை, பொங்கல் இது எல்லாமே இருக்குது, நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ஆனால் நான் அட்டாச் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி அது எல்லாமே சாப்பிடாம அப்படி சைடுக்கு வைக்கிறது கிடையாது. பணத்தின் மீது நான் அட்டாச்மெண்ட் என்பது இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்க்கையில் பணமே இல்லாத ஒரு சூழ்நிலை என்பது உருவாக்கி கஷ்டப்படுறது கிடையாது நான் அட்டாச்மெண்ட் அப்படின்னு. நான் அட்டாச்மெண்ட் அப்படின்னா ஆசை இல்லாமல் ஒரு தேவை, ஒரு தேவைக்காக ஒரு பொருள் வச்சுக்கிறோம், இந்த பொருள் இதற்காக வச்சிருக்கேன் அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் மைண்டில் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் அதுதான் நான் அட்டாச்மெண்ட். ஒரு பொருள் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் நம்முடைய மைண்ட் ஸ்டேட் ஆகட்டும், நம்முடைய இன்னர் ஸ்டேட் ஆகட்டும், எமோஷ்னல் ஸ்டேட் ஆகட்டும், எதுவுமே அசையாமல் இருந்தால் அதுதான் non attachment state. My dear masters, ஒரு சைக்கிள் இருந்தால் தான் எனக்கு ஆனந்தம் அப்படின்னா அது அட்டாச்மெண்ட். ஒரு சைக்கிள் எதுக்காக வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு தான், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அத்துடன் அந்த லிமிட்டட் தாட்ஸ் வச்சுக்கிட்டால் அவ்வளோதான், அதுதான் நான் அட்டாச்மெண்ட். எப்போ இந்த நான் அட்டாச்மெண்ட் ஸ்டேட்டில் நாம் இல்லாமல் இருக்கிறோமோ ஆட்டோமேட்டிக்காக வாழ்க்கையில் கஷ்டங்கள் மற்றும் ஒரு மாயை என்ற சூழ்நிலைகள் எல்லாமே வரும் மாஸ்டர்ஸ். ஞானம் என்பது இல்லாமல் இருந்தால் அது இந்த நான் அட்டாச்மெண்ட் என்று ஒரு தவறான அண்டர்ஸ்டாண்டிங்கில் நம்ம வாழ்க்கை வாழ்வது ஆரம்பிப்போம். அந்த மாதிரி வாழ்க்கை ஆரம்பிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய வாழ்க்கை ஒரு பிரமை, ஒரு இல்யூஷன் ஸ்டேட்டில் நம்ம வாழ ஆரம்பிப்போம் மாஸ்டர்ஸ். எப்போ யாரெல்லாம் இல்யூஷன் ஸ்டேட்டில் மாயை அப்படின்ற ஒரு தனிப்பட்ட ஒரு லிமிட்டட் லெஸ்ஸில் இருப்பாங்களோ அவங்களுக்கு எல்லாமே இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் அப்படின்றது வருது. எதுக்காக அப்படின்னா இந்த அட்டாச்மெண்ட் அப்படின்றது வந்துடும் my dear masters. ஒரு பொருள் இருந்தால் தான் நான் ஆனந்தமாக இருப்பேன், ஒருத்தர் மனிதன் இருந்தால் தான் நான் ஆனந்தமாக இருப்பேன். கடந்த காலத்தில் ஒரு விஷயம் நடந்தது, அந்த விஷயம் நடக்கும்போது ஆனந்தமாக இருந்தேன், இப்போ அந்த விஷயம் இல்லை, அதுக்காக துக்கமாக இருக்கே, துன்பமாக இருக்குது. இதுதான் அட்டாச்மெண்ட். இந்த விஷயத்தை பற்றி புத்தர் அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இந்த நான் அட்டாச்மெண்ட் என்பது மிக முக்கியமானது இந்த மனித குலத்துக்கு. எப்போ இந்த நான் அட்டாச்மெண்ட் இல்லாமல் இருக்குமோ ஆட்டோமேட்டிக்காக இந்த மனித மனித மனிதர்கள் அனைவருக்கும் ஒரு சஃபரிங் என்பது வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க my dear masters. Hindu ஃபிலாசபியில் என்ன சொல்லுவாங்க இந்த நான் அட்டாச்மெண்ட்க்கு அப்படின்னா, எந்த விஷயத்து மேலேயும் அதிகமான ஆசை என்பது வேண்டாம், தேவையற்ற ஆசைகள் தேவையில்லை, எது தேவையோ அது மட்டும் மனதில் இருந்தால் போதும், எது தேவையோ பௌதீகமாக நம்ம கூட இருந்தால் போதும், அதிகமாக எதுவுமே தேவையில்லை அப்படின்ற விஷயத்துக்கு ஒரு வார்த்தை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வைராக்கியம். வைராக்கியம் எப்படின்னா எல்லாம் விட்டுட்டு நம்ம எதுவும் இல்லாத ஒரு நிலையில் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. நாம் சம்சாரத்தில் இருந்தபடியே தேவையானது எல்லாமே நாம் என்ஜாய் பண்ணிட்டு நம்முடைய கவனம் எல்லாமே இங்கே இல்லாமல் நம்முடைய ஆன்மா உயர்ந்த நிலைக்கு எப்படி கொண்டு போகணும், ஆன்ம வளர்ச்சி எப்படி வரணும் அப்படின்ற விஷயத்து மேலே நம்முடைய கவனம் வைத்தால் அதுதான் வைராக்கியம். தேவையில்லாத பொருள் மேலே நம்மளுக்கு எப்போ ஆசைகள் அப்படின்றது வருதுமோ நம்மக்கிட்ட ஆன்ம வளர்ச்சிக்கு தேவையான நேரம் இருக்காது. ஆன்ம வளர்ச்சிக்கு தேவையான சாதனைகள் எல்லாமே செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. அதற்காகவே இந்த ஹிந்து தர்மத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வைராக்கியம் அப்படின்ற விஷயம் சொல்லியிருக்காங்க. ஆனால் வைராக்கியம் அப்படின்னா நாம் என்ன சொல்கிறோம், இந்த மாதிரி தாடி வச்சு ஏதோ கிழிஞ்சு போன துணிகள் எல்லாமே போட்டு வீட்டில் இல்லாமல் ஒரு ஓலை போட்டு அங்கே உட்கார்ந்து தேவையில்லாமல் ரொம்ப துக்கமாக துன்பமாக இருக்கிறது, அதை தான் வைராக்கியம் அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கிறோம். அது கிடையாது வைராக்கியம் அப்படின்னா. ஆசைகள் பின்னாடி போகாதுங்க, தேவை எவ்வளவோ அவ்வளவே உங்கள் விஷயங்கள் எல்லாமே உங்ககிட்ட இருந்தால் நீ ஆனந்தமாக இருப்பே அப்படின்ட்டு தான் அங்கே அர்த்தம் my dear masters. அதற்காக நான் அட்டாச்மெண்ட் என்பது தினந்தோறும் எல்லோரும் நம்முடைய வாழ்க்கையில் கடைப்பிடிக்க வேண்டும் my dear masters. எப்படி இந்த நான் அட்டாச்மெண்ட்டை நம்ம வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துறது? வாழ்க்கையை ஒரு கனவு, வாழ்க்கையை ஒரு நாடகம் அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம எதுக்குமே ஒரு அட்டாச்மெண்ட் என்றது வராது my dear masters. வாழ்க்கை ஒரு ட்ரீம் அப்படின்னா இங்கே நாம் இருக்கிறோம் அப்படின்னா மேலே ஒருத்தர் நம்ம மேலே இருக்கிற ஆன்மா, பூர்ண ஆன்மா, அதோடைய கனவு இங்கே நடந்துட்டு இருக்குது. நாம் தூக்கம் தூங்கும்போது நாம் எது நினைக்கிறோமோ, இந்த விழிப்புணர்வில் இருக்கும்போது அதிகமாக எது நினைக்கிறோமோ அதுதான் நம்முடைய தூக்கத்தில் கனவாக நம்மளுக்கு வருது. அதே போல் பூர்ணான்மா நிறைய விஷயங்கள் அனுபவம் பெறணும் அப்படின்னு சொல்லி நினச்சி நினச்சி நினைக்கும்போது ஒரு அம்சாத்மா வந்து இங்கே ஒரு கனவாக ஒரு அனுபவங்களாக வாங்கி அங்கே அனுப்புறது. அதுதான் ட்ரீம். இந்த வாழ்க்கை என்பது ஒரு கனவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிதான் ஆகுமே. வாழ்க்கை என்பது ஒரு நடனம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். எத்தனையோ பிறவிகள் நம்ம நடந்துக்கிட்டே வந்துட்டே இருக்கிறோம். போன பிறவியில் நாம் ஒரு பெண்ணாக இருக்கலாம், அதுக்கு முன்னாடி பிறவியில் ஒரு ஆணாக இருக்கலாம், அதுக்கு பின்னாடி பிறவியில் நாம் ஒரு ராஜனாக இருக்கலாம், அதுக்கு பின்னாடி மற்ற ஏதோ ஒன்று. நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்குது. ஒவ்வொரு பிறவியில் ஒவ்வொரு நாடகம் என்பது நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த விஷயம் நாம் தெரிஞ்சால், ராஜனாக ஒரு பிறவி இருந்தால் ராஜனுடைய தர்மம் என்ன அப்படின்னு சொல்லி அந்த தர்மத்தை கடைப்பிடித்தால் அங்கே அட்டாச்மெண்ட் என்பது இருக்காது. ஒரு இல்லத்தரசியாக நாம் இருக்கும்போது அந்த இல்லத்தரசியுடைய தர்மங்கள் எல்லாமே அனைத்தும் நல்லபடியாக தெரிஞ்சுக்கிட்டு அது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தால் அங்கே அட்டாச்மெண்ட் என்பது வராது. அந்த மாதிரி ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒவ்வொரு நடனம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டால் அங்கே என்லைட்டன்மெண்ட் தான் இருக்குமே தவிர்த்து அட்டாச்மெண்ட் என்பது இருக்காது. இந்த நான் அட்டாச்மெண்ட் என்பது கடைபிடிக்கணும் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் டெம்பரவரியாக சில விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையில் அப்பப்போ வந்து போயிடும். அது டெம்பரவரி விஷயங்கள். அந்த டெம்பரவரி விஷயங்களுக்கு நாம் அதிகமான நேரம் அட்டாச்மெண்ட் என்பது கொடுக்கக்கூடாது. எக்ஸாம்பிள், ஒரு வீடு மேலே ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும்னு வச்சுக்கோங்க. எத்தனை நாள் இருப்பு இருக்க போகிறோம்? நம்முடைய வாழ்க்கை இந்த விஷ இந்த நாள் இருக்குது அப்படின்னா ஒரு அனுபவங்கள் பெறுவதற்காக இருக்குது. இன்னும் நம்முடைய கடுமைகள் எல்லாமே பண்ண வேண்டிய செயல்கள் எல்லாமே நிறைய இருக்குது. அதற்காக இந்த உடலில் உயிரோடு இருக்கிறோம், அதற்காக நாம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அவேர்னஸ் இருந்தால் இந்த வீடு என்பது ஒரு தேவை இருக்கிறதுக்கு, ஒரு சேஃப்டிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு வந்தால் இந்த வீடு இவ்வளோ அட்டகாசமாக இருக்கணும், இவ்வளோ அற்புதமாக இருக்கணும், டைல்ஸ் ஃப்ளோரிங் தான் இருக்கணும், எமல்ஷன் பெயிண்டிங் தான் வரணும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு இருக்காது my dear masters. Of course நீங்கள் நான் அட்டாச்மெண்ட்டில் இருந்து அந்த மாதிரி ஃப்ளோரிங், அந்த மாதிரி பெயிண்ட்டு நீங்கள் எல்லாமே போட்டுக்கோங்க, எந்த விதமான வீட்லேயா இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் நம்முடைய மென்டல் ஸ்டேட் அந்த வீடுக்காகட்டும், அந்த பைக்குக்காகட்டும், அந்த காருக்காகட்டும், அந்த உணவுக்காகட்டும், அந்த மனிதர்களுக்காகட்டும், அந்த வேலைக்காரங்களுக்காகட்டும் அட்டாச்மெண்ட் என்பது இருக்கக்கூடாது. எல்லோரும் அவங்கள அவங்களுடைய செயல்கள் எல்லாமே செய்து அனுபவங்களை பெறுவதற்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நாம் எப்போ தெரிஞ்சுக்கிறோமோ ஆட்டோமேட்டிக்காக இந்த அட்டாச்மெண்ட் என்பது போயிட்டு என்லைட்டன்மெண்ட் அப்படின்ற நோக்கத்தில் நம்ம வாழ்வோம் மாஸ்டர்ஸ். இந்த நான் அட்டாச்மெண்ட் அப்படின்னா நாம் நாலு பேர் அன்கண்டிஷ்னல் லவ் கொடுக்காம இருக்கிறது கிடையாது. நம்ம சுற்றி உள்ள விலங்கு சமுதாயம், அதாவது நாய், பூனை, பறவைகள், இவங்க எல்லாமே கேர் பண்ணாமல் இருக்கிறது கிடையாது. நான் அட்டாச்மெண்ட்டில் இருந்து ஒரு மனிதனுடைய தர்மம் என்ன? மனிதன் அப்படின்னாலே ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறவன், ஆன்ம நிலையில் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறவன் தான் மனிதன். அப்போன்னா விலங்கு சமுதாயமாகட்டும், பறவைகளுடைய சமுதாயமாகட்டும், செடி மரம் கொடிகள் சமுதாயமாகட்டும், தம்பி தங்காச்சி மாதிரி இருப்பாங்க. அந்த நேரத்தில் இவங்களுடைய தர்மம் மட்டுமே அவங்களுக்கு புரிய வருது. இந்த நாய் பூனை இந்த மாதிரி விலங்கு சாம்ராஜ்யத்தில் பக்கத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு கேர் பண்ணுவாங்க, அன்கண்டிஷனல் லவ் கொடுப்பாங்க. எதுக்காக கொடுப்பாங்க? நம்முடைய கடமை. இவங்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே காமிச்சால் அந்த விலங்கு ராஜ்யத்திலிருந்து மனித ராஜ்யத்திற்கு வரணும். அது நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு மனிதனாக. அதற்காக அந்த நோக்கத்துடன் நாம் அந்த கேர் ஆகட்டும், அந்த அன்கண்டிஷனல் லவ் ஆகட்டும் கொடுத்தா அதுக்கு அந்த விலங்குக்கு ஆன்ம அனுபவம் வந்து அடுத்த பிறவியில் நானும் இந்த மாதிரி நாலு பேருக்கு சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் மனித குலத்துக்கு வந்துடும் my dear masters. இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிந்தால் ஒரு பூனை செத்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாய் செத்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஐயோ செத்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம அழுவ மாட்டோம். நம்ம கூட இருந்து இத்தனி வருடங்கள் நம்ம நம்ம பண்ணுற ஒவ்வொரு செயலையும் கவனித்து அதோடைய ஆன்ம வளர்ச்சி என்பது அற்புதமாக நடந்ததுக்கப்புறம் மேல உலகத்திற்கு போயிட்டு அது என்லைட்டன் ஆகி அடுத்த நிலைக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஆனந்தம் படுறோம் மாஸ்டர்ஸ். அந்த மாதிரி இருக்கும் வாழ்க்கை நான் அட்டாச்மெண்ட்டில் இருந்தால்.
நான் அட்டாச்மெண்ட்டில் இருந்தால் நம்முடைய நோக்கம் எப்பவுமே எக்ஸ்பீரியன்சஸ் மேலேயே இருக்கும். அதற்காக ஆன்மாவுடன் இணைந்திருந்தால் நம்முடைய நோக்கம் எல்லாமே அனுபவங்கள் மேலே இருக்கணும். அதற்காக நான் அட்டாச்மெண்ட் என்பது மிக்க உதவிகரமாக இருக்கும் my dear masters. எப்போ இந்த நான் அட்டாச்மெண்ட் என்பது கடைப்பிடிக்கிறோமோ நம்முடைய வாழ்க்கையில் உயர்ந்த நிலை சில நாள் இருக்கும், கீழ்நிலையில் சில நாள் இருக்கும். எல்லாமே அனுபவத்திற்காக அப்படின்ற ஒரு நிலையில் இருப்போம். எமோஷன்ஸ்க்கு அட்டாச் ஆக மாட்டோம். இந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு ஒரு அற்புதமாக வாழ்க்கை நடக்கணும் அப்படின்னா நல்லபடியாக இருக்கும் my dear masters. அதற்காக தினந்தோறும் தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம் அனைத்தும் நாம் செய்தால் ஆட்டோமேட்டிக்காக இந்த ஆசைகள் எல்லாமே போயிட்டு அனுபவங்களுக்காக நாம் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாம் தெரிஞ்சுக்கணும் my dear masters. Thank you my dear masters. எல்லோருக்கும் வணக்கம், நன்றி.